Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் பஞ்சு போல கோதுமை மாவில் சாஃப்டான குண்டு குண்டு கோதுமை அப்பம். இந்த ஸ்வீட் அப்பம் செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ஈவினிங் டயத்தில் சட்டுன்னு இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியை செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸியான sweet ஸ்நாக் recipe. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போலவே இந்த ஸ்வீட் அப்பம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். godhumai maavu appam செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கணும். அதே கப்பில் கால் கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. இந்த அப்பத்துக்கு அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது வெளியில் மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ள பஞ்சு போல் இருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு, வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு இது கூட கால் கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். வெல்லம் கரையிற வரைக்கும் சூடுபடுத்திக்கலாம். பாகுபதம் பார்க்க தேவையில்லை. வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும், அதை வடிக்கிறதுக்காக இந்த மாதிரி சூடுபடுத்திடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கணும். ஒருவேளை நாம் எடுக்கிற வெல்லம் கல்மண் தூசி இல்லாத சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா வெல்லத்தை கரைச்சிட்டு மாவு கூட அப்படியே சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்திருந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்துருச்சு. வடிகட்டியில் வடிச்சு எடுத்துக்கணும். வடித்து வச்சிருக்க வெள்ளை தண்ணியை மாவு கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். நாம் கரைச்சி வச்சிருக்க வெள்ளை தண்ணி மாவு கரைக்கிறதுக்கு பத்தாது. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும்.
இட்லி மாவு பதத்துக்கு மாவை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கங்க. ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு 3/4 கப் அளவு வெல்லம் மீடியமான இனிப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு கப் அளவு மாவுக்கு ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்தோம்னா ஸ்வீட் அப்பம் நல்லா தித்திப்பாக இருக்கும். கட்டுகள் இல்லாமல் கரைச்சாச்சு. எடுத்து ஊற்றும் போது மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இட்லி மாவு பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கங்க. கரைச்சி வச்சிருக்க மாவை மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்குக்கு 10-15 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் அப்பத்தை சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸியான sweet snack recipe. மாவு 10 நிமிஷமாக நல்லா ஊறிடுச்சு. இது கூட கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்ட ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது அப்பம் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நல்லா மாவாக கலந்து விட்டுறணும். ஸ்வீட் அப்பம் ஊற்றுறதுக்காக கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நாம் கரைச்சி வச்சிருக்க மாவில் ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிடணும். கடாயோட அளவுக்கு தகுந்த மாதிரி 2 ரெண்டா அல்லது 3 மூணா கூட ஊற்றி பொரிச்செடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி தான் பொரிச்செடுக்க போகிறேன். அப்பத்தை எண்ணெயில் ஊற்றுனதுக்கு அப்புறமா பந்து போல குண்டு குண்டுன்னு அதுவாகவே மேலெலும்பி வந்துடும். அடுத்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும், வெளியில் சட்டுன்னு கலர் மாறிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிச்செடுத்துக்கணும். எண்ணெயிலிருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ நமக்கு பஞ்சு போல் சாஃப்டான கோதுமை அப்பம் குண்டு குண்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டயத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் சுட்டெடுத்துக்கலாம். ஒரு கப்பளவு கோதுமை மாவில் 10-15 ஸ்வீட் அப்பம் வந்துச்சு. இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான Sweet appam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்நாக் ரெசிபி செய்கிறதுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. குறைவான எண்ணெயிலேயே அதிகமான ஸ்வீட் அப்பத்தை பொரிச்செடுத்துடலாம். பாருங்க, அப்பம் உள்ளுக்குள்ள எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல இருக்குன்னு. கோதுமை மாவு இனிப்பு அப்பம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.